தமிழ் சினிமாவில் இன்றைக்கி நம்பர் ஒன் பொசிஷனுங்கிறது ரஜினியா விஜயா அப்படிங்கிற காலத்தில் தான் இருக்குது. ரஜினி அரசியலுக்கு வரல, விஜய் வந்திருக்காரு. விஜய் அரசியலுக்கு வரப்போகிறாருன்னு தெரியும். அவரோட கட்சி பேர் என்ன, சின்னம் என்ன, எங்கே மாநாடு நடத்த போகிறாரு, அவர் கட்சிக்கு பின்னாடி இருந்து செயல்படுறது, பேக் போனாக இருக்கிற தேசிய கட்சிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது உங்கள் ஆசை ஸ்டுடியோ, நான் உங்கள் ஆசை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்திலேயே அதிக இளம் வாக்காளர்கள் கொண்ட நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இந்தியா மக்கள் தொகையில் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. அதே போல் அதிக இளைஞர்கள் வாக்கு உள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது தமிழ்நாடு தான். கிட்டத்தட்ட eighty kids, ninety kids, two K kids இவங்க மூணு பேரில் எயிட்டி கிட்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு முப்பத்தி ரெண்டு டு நாற்பத்தி ரெண்டு வயசில் இருப்பாங்க. கொஞ்சம் பக்குவப்பட்ட வாக்காளர்கள், அதாவது முதல் தலைமுறையாக முதல் முறையாக சிந்திச்சு வாக்களிக்கக்கூடிய பக்குவம் அவங்கள்ட்ட இருக்கும். இந்த நைன்டி கிட்ஸ் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு பொசிஷனில் இருப்பாங்க. அரசியல் முதிர்ச்சி இல்லாத தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள். இப்போது இந்த வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் இருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வாக்கு வங்கியில் நாற்பது சதவீதம் இந்த eighty kids, ninety kids, two K kids, அதாவது எண்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரலையும் பிறந்த வாக்காளர்கள் தான் நாற்பது சதவீதம். இந்த நாற்பது சதவீதத்தை குறி வச்சு தான், அதாவது பக்கவாத்தியங்கள் எல்லாம் வாசிக்க தயாரான நிலையில் ஆள் இருக்கிற நம்ம தெலுங்கு திராவிட கும்பல் திமுக ஒரு பக்கம், அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் என்ன பேசினாலும் கைத்தட்டுற நாத்தாக்கா ஒரு பக்கம், மதம் என்ற போர்வையில் கண்மூடித்தனமாக செயல்படுகின்ற பாஜக ஒரு பக்கம், உதயநிதி, சீமான், அண்ணாமலை இவங்க மூணு பேருக்கு தான் இந்த வாக்கு ஸ்பிளிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து அரசியல் நிபுணர்களும் ஓரளவு கணிச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கு நேர்மாறாக இப்போ விஜய் வராரு. விஜய் சாதாரண நபர் அல்ல. அதாவது இளைஞர்களோட ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்னைக்கு விஜய். கிட்டத்தட்ட ரஜினியோட நடிகர்கள்லாம் கூட கொஞ்சம் வயதானவர்களாக இருப்பாங்க. அவங்க பல்வேறு கட்சியில் இருப்பாங்க. அந்த கட்சியை விட்டு அவங்களால திடீர்னு மாறி வர முடியுமாலாம் தெரியாது. ஆனால் விஜயோட ரசிகர்கள்ங்கிறது ஒரு இளம் பட்டாளம். அவங்க போய் இன்னும் எதுலேயுமே அடாப்ட் ஆகாத ஒரு நபர்களாக தான் பெரும்பாலானோர் இருக்காங்க. அதனால் விஜய்க்கு அந்த பேஸ் இருக்குது. நிச்சயமாக விஜய் வந்தால் பெருமளவில் பாதிக்கப்பட போகிறது திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான். ஏன்னா பாஜகங்கிறது அது ஒரு கண்மூடித்தனமானது. அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக பாஜகவுக்கு ஏற்படுத்தாதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அவங்களுக்கு பெரிய ஓட் பேங்கோ பெரிய வெற்றியை தீர்மானிக்கிற கட்சியெல்லாம் கிடையாது. அது இங்கே ஒரு டம்மி கட்சி தானே. பாமக, விடுதலை சிறுத்தைகள்லாம் அவங்கெல்லாம் ஜாதி அந்த ஐக்கானில் ஊறி போனவங்க. நிச்சயமாக அந்த ஜாதி ஐக்கானிலேருந்து வெளில வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு சூழ்நிலையில் விஜய் கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னா பாதிப்புங்கிறது தலித் மக்களோட வாக்கையே நம்பி இருக்கின்ற திமுக அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். தலித் தலைவர்கள் நிறைய பேர் சீமானை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, அவங்களோட வாக்கு வங்கி கண்டிப்பாக பாதிக்கப்படும். இது ரெண்டும் மெஜாரிட்டியாக டேமேஜ் ஆகிற ஓட்டர்ஸ். ரெண்டாவது, இதுவரையிலும் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தது தளபதி முன்னேற்ற கழகம் என்றோ அல்லது வெறும் தமிழர் என்றோ அல்லது தமிழர் கழகம் தமிழ் தேசிய அரசியலை தான் முன்னெடுப்பார். விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், அதாவது பனையூரில் சந்திப்பு நடத்திய ஒன்றிய செயலாளர்கள், நட்பு வட்டத்தில் உள்ளவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் இந்த திமுகவுக்கு ஒத்து உதுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது யூடியூப் சேனல் இருக்குங்க. அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, உடனே விஜய் வந்து திராவிட அரசியலை தான் முன்னெடுக்க போகிறாரு, அந்த திராவிட அரசியலே பெஸ்ட்டான அரசியல், நம்பர் ஒன் நாங்கள் தான், திராவிடத்துக்கே அத்தாரிட்டி நாங்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயை பாஜக இயக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் உருட்டிகிட்டு இருக்காங்க. Bjp யை நம்ம அவ்வளோ விமர்சிக்கிறதுக்கு அவ்வளோ கடைசியில் ராமர் கோயில் விஷயத்திலேருந்து Bjp யை விமர்சிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு லட்சம் கோடி காரணங்கள் இருக்குது. அதற்காக திமுக மீது விமர்சனமே இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? கடந்த காலங்களில் Bjp யோடு திமுக கூட்டணி வைத்ததே கிடையாதா? இல்லை ஏடிஎம்கே கூட்டணி வைத்ததே கிடையாதா? சும்மா பத்தாம் பொதுவாக ஏதோ ஒரு தமிழன் வராருன்னா அதுக்கு ஒரு ஒரு காவி அடையாளத்தை விஜய் மேலே பூசி விஜயோட அரசியலை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல திமுக ரொம்ப தெளிவாக வேலை பார்க்குது, ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. அதில் இதுவரையிலும் உங்கள்கிட்ட இருக்கிறது ரசிகர்கள். நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்கள நீங்கள் தொண்டர்களாக கன்வெர்ட் பண்ணணும். உங்கள்கிட்ட ரசிகராக இருப்பவங்க ஏதோ ஒரு கட்சியில் ஏதோ ஒரு நிர்வாகியாக இருக்கலாம், அந்த கட்சிக்கு பிற கட்சிக்கு தொண்டராக இருக்கலாம். சினிமாங்கிறப்போ உங்களை ரசிக்கிறவராகவும் கொள்கை என்ற வகையில் வேறு ஒருவரை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையில் இருக்கலாம். மக்கள் நல கூட்டணி மட்டும் தேமுதிக வீழ்ச்சிக்கு காரணமே அல்ல. வெற்றி தோல்வி என்பது ஒரு அரசியல் கட்சிக்கு சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியது. தமிழ்நாட்டையே ஆண்ட ஜெயலலிதா தோத்த வரலாறும் உண்டு. கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு அந்த கட்சியில் உள்ள இரநூத்தி முப்பத்தி மூணு எம்எல்ஏவும் தோத்த வரலாறும் உண்டு. அது வெற்றி தோல்வியெல்லாம் ஒரு கட்சியோட வெற்றியவோ தோல்வியவோ தீர்மானிக்காது. அது ஒருபோதும் பாசிபிளும் கிடையாது. ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஜெயலலிதா தோத்தாங்க, மறாவது டைம் அவங்க சிஎம். இது எப்படி பாசிபிள் ஆனுச்சு? அவங்களுக்கு நடந்த மேஜிக் ஏன் விஜயகாந்துக்கு நடக்கலை? ஏன்னா விஜயகாந்துக்கு வலுவான இரண்டாம் கட்ட தலைவர்களுங்கிறது கிடையாது. விஜய பிரபாகரன் தேமுதிக ரூல் பண்ணாலும் வலுவான இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை நீங்கள் உருவாக்காமல் உங்கள் கட்சியை உங்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அப்படி விஜய் மக்கள் இயக்கம் விஜயோட தொண்டர்களாக மாத்திரப்போ வருகின்ற சிக்கல்கள்ங்கிறது பிற கட்சியில் இருக்கவங்க விலகி வருவாங்களா, அல்லது ரசிகர் மன்றத்தை விட்டு வெளியேறி அந்த கட்சி தான் முக்கியம்னு போவாங்களா?
அதுக்கு எதை போன்ற கருத்தியலை நீங்கள் முன்வைக்கிறீர்கள்? உங்கள் கருத்து ஒரு சாமானியனை ஈர்க்கக்கூடியதாக இருக்குமா என்பது ரொம்ப முக்கியம். அதை ஒரு வலுவான டிசைனாக ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் டிஸ்கஸ் பண்ணி அது மாவட்ட வாரியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத ஒவ்வொரு மாவட்டத்துக்கான பிரச்சனையாகவும் அந்த கருத்தியலை உருவாக்கம் பண்ணியிருக்கார் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாநாடு போடுறதுக்கு ரெண்டு இடம் தேர்வு செஞ்சுருக்காங்க. ஒன்று மதுரை, இன்னொன்று சென்னை. இந்த ரெண்டு இடத்துல எந்த இடத்துல விஜய் தேர்வு பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியல, அது கன்சிடெண்ட்டாக இருக்குது. பிப்ரவரி நாலாம் தேதி தேர்தல் ஆணையத்தில் கட்சியை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த மா நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் போட்டியிடுமா அப்படின்னா சந்தேகம்தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெங்கட்பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோட் படம் வந்து விஜயோட பிறந்த நாள் அன்னைக்கு, அதாவது அநேகமாக இந்த ஜூன் ஜூலை அந்த ரேஞ்சுக்கு தான் ரிலீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. அது ரிலீஸ் வரலையும் அரசியலில் எதுவும் வேணாம், நம்ம அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இறங்கி இதில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெயிட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இல்லைன்னா கமலஹாசன் மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் யோசிக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் முழுவதுமாக இறங்கி இந்த அடிமட்ட ஃபவுண்டேஷனுங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு பிறகு தான் அடுத்து படம் நடிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் விஜய் மக்கள் இயக்கத்தை பற்றி, கட்சியாக மாறுறதை பற்றி இப்போதைக்கு உள்ள ஹார்ட் ஆஃப் the topic. இதை பெரிதளவு வெறுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா, விஜய் வர்றதை திமுக வெறுக்குது, நாம் தமிழர் வெறுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் மெஜாரிட்டி பீப்புள் வெறுக்கிறதுல. அதுக்காக தான் விஜய் மீது காவி சாயம் பூச பார்க்கிறார்கள். விஜய்க்கும் எச்ராஜாவுக்கும் உள்ள சண்டையில் விஜய் நேரடியாக சொன்னார், ஆமாம் நான் ஜோசப் விஜய் தான். இப்போவும் விஜய் ஜோசப் விஜயாக தான் இருக்கிறாரு. திமுக திட்டமிட்டு விஜய் அவர்கள் மீது காவி சாயம் பூசுகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு தெலுங்கு கூடாரம். கிட்டத்தட்ட இருக்கிற முப்பத்தி எட்டு எம்பி இன்னைக்கு தி திமுகவில் இருக்காங்க. ஒருத்தர் தான் ரவீந்திரநாத் முப்பத்தொம்போதில். அந்த முப்பத்தெட்டு பேரில் இருபத்தெட்டு பேர் தெலுங்கு தெலுங்கர்கள். விரல்ல நம்ம தருமபுரி எம்பி செந்தில்ன மாதிரி ஒரு சில நபர்களை விரல் விட்டு எண்ணிடலாம் தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மிச்சம் இருபத்தெட்டு பேர் தெலுங்கர்கள். இன்னைக்கு எத்தனை அமைச்சர் தெலுங்கர்கள் இருக்கிறார்கள், எத்தனை எம்எல்ஏக்கள் தெலுங்கர்கள் இருக்கிறார்கள்? பொது தொகுதிகளில் வேற மெஜாரிட்டி பீப்புள் தமிழ் சமூகத்தில் யாருமே இல்லையா? அது அப்பட்டமாக சாதி அரசியல் பண்ணக்கூடிய கட்சி திமுக தான். ஒரு சில மாவட்ட செயலாளராக பாருங்கள், அந்த குறிப்பிட்ட சமூகம் தான். எத்தனை தலித் மாவட்ட செயலாளர் திமுகவில் இருக்காங்க, எத்தனை தலித் ஒன்றிய செயலாளர்கள் திமுகவில் இருக்காங்க? ஆனால் திமுகவை தாங்கி பிடிப்பதே அந்த தலித் சமூகம் தான். அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எத்தனை பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கீங்க? அந்த ரிசர்வ் தொகுதின்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் மற்ற எந்த அதிகாரத்திலையும் திமுகவால் தலித்துகள் பயனடைய முடியாதுங்கிறது தான் யதார்த்தமான நிதர்சனமான உண்மை. நிச்சயமாக திமுக, அதிமுக இந்த மாதிரி அந்த குடும்ப அரசியல், ஆதிக்க அரசியல் செய்கின்ற கட்சிகளுக்கு மாற்றாக விஜய் போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தால் நிச்சயம் தமிழக இளைஞர்கள் வரவேற்கணும், கொண்டாடப்படணும். ஏன்னா இன்னொரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
விஜயகாந்த் என்ற விஜயராஜ் நாயுடுவையே அவங்க சமூகம் தெலுங்கு அந்த பேங்க் பேஸில் உள்ளவர், அந்த விஜயராஜ் நாயுடுவையே இவர்கள் வளர விடாமல் ஜோக்கராக்கியவர்கள். தமிழர் விஜய் வந்தால் விட்டு விடுவார்களா? விஜயை கோமாளியாக்க, அவரை கோபப்படுத்த இவர்கள் இனி என்னென்ன திட்டம் போடுவார்கள், என்னென்ன விஜயை பற்றி நம்ம இது பண்ணி பார்க்காத செய்தியெல்லாம் உருவாக்குவார்கள். அந்த ஊடகம் என்ற மாயாஜால பிம்பத்தை வைத்துக்கொண்டு எந்த அளவுக்கு விஜயை ஒடுக்க முடியுமோ, நசுக்க முடியுமோ, கோமாளியாக சித்தரிக்க முடியுமோ, இது வரைக்கும் அவருக்கு இருந்த இந்த ஹீரோ முகங்கிறது நல்லா யோசிச்சு பாருங்க. விஜயகாந்துக்கு இருந்த இந்த ஹீரோ முகங்கிறது எது? அந்த ஹீரோ முகத்தை ஜோக்கர் முகமாக மாற்றினாங்க பாருங்க. அந்த வேலையை நம்ம விஜய்கிட்ட ஆரம்பிப்பாங்க. திமுக கண்டிப்பாக அதை செய்யும். ஏன்னா சொம்படிக்கிறதுன்னு ஒரு இருபது யூடியூப் சேனல் இருக்குது. அது போக சன் டிவி, கலைஞர் டிவின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு பெரிய மீடியா இருக்குது. எழுத்து ஊடகம், அச்சு ஊடகம் அவங்க கையில் இருக்குது. அதை வச்சுக்கொண்டு இவர்கள் எப்படி பிற கட்சிகளை இதுவரையும் ஒரு தமிழனால் கட்சி வளர முடியல. பாமகலாம் எப்படியாப்பட்ட கட்சி, எப்படியாப்பட்ட தலைவர்கள்லாம் வந்து இருந்தார்கள். இந்த ப்ரெஷர்லாம் தாங்க முடியாத அவர் கிட்டத்தட்ட ஒரு ஜாதி கட்சி மாதிரியே சரி இதை வச்சாவது நம்ம ஏதோ இருக்கிறத வச்சுட்டு காப்பாற்றிக்கிட்டு சம்பாதிக்கிற வழியை பார்ப்போங்கிற அளவுக்கு ராமதாஸ்லாம் போயாச்சு. அந்த வேலையை நம்ம விஜயகாந்த்கிட்ட பண்ணாங்க. இப்போது விஜய்கிட்ட கண்டிப்பாக பண்ணுவாங்க திமுக. அதுக்கிட்ட இருந்தெல்லாம் நீங்கள் நல்லா கவனமாக இருந்து நல்லபடியாக ஜெயிச்சு வாங்க. ஒரு தமிழனை ஒரு இன்னொரு தமிழ் சகோதரனாக நீங்கள் வருவதை, எங்களை ஆள்வதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.